தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். உழைப்பதிகாரம் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். தமிழ்நாடு அறிவியல் பண்பாட்டு இயக்கத்தின் சார்பாக தொடர்ச்சியாக கடந்த இரண்டு வருடமாக ஜாதியற்றோருக்கு இடஒதுக்கீடு எனும் கோரிக்கையை மையப்படுத்தி பல்வேறு இடங்களில் கருத்தரங்குகள், விவாதங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இப்பொழுது அந்த கோரிக்கை குறித்தான சில கூடுதலான விளக்கங்களை அளிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஏனெனில் சாதியற்றோருக்கு இடஒதுக்கீடு என்ற கோரிக்கை இன்றைக்கு இன்று பல்வேறு தரப்பிலும் பல்வேறு இடங்களில் பேசப்பட்டு வருகின்ற ஒரு தலைப்பாக இருக்கிறது. அப்படி அந்த தலைப்பை பற்றி, கோரிக்கையை பற்றி விளக்கும் பொழுது அதற்கான வரையறையை ஒரு சரியான வரையறையை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் அப்பொழுதுதான் அந்த கோரிக்கை வந்து வெற்றி பெறும். அந்த கோ எந்த கோரிக்கை எடுத்துருமோ அந்த கோரிக்கை குறித்தான ஒரு தெளிவான வரையறை இல்லை என்றால் அந்த கோரிக்கை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்ற அளவிலே இப்போ இந்த ஜாதியற்றோருக்கு இடஒதுக்கீடு என்ற கோரிக்கையினுடைய எந்த அடிப்படையில் இந்த கோரிக்கையை வைக்கிறோம் இன்னும் சொல்லப்போனால், குறிப்பாக ஜாதியற்றோர் என்பவர் யார், ஜாதியற்றோர் என்பதை எப்படி வரையறுக்கிறோம் என்பது குறித்து நமக்கு ஒரு தெளிவான பார்வை அவசியம். நாம் இன்றைக்கு பொதுவாக கலப்பு திருமணம் என்பது ஜாதி ஒளி ஜாதி ஒழிப்பு அல்லது சாதி சமத்துவத்திற்கான ஒரு முதல் அடித்தளமாக இருக்கிறது. கூடவே வந்து இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு என்பது ஜாதியை அடிப்படையாக வைத்து இருந்தாலும் அந்த இடஒதுக்கீடு நோக்கம் என்பது ஜாதிகளுக்கு இடையிலான பொருளாதார, சமூக, கலாச்சார வேறுபாடுகளை ஒரு நிலைப்படுத்துவது அல்லது சமநிலைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி என்ற அளவிலே இந்த ஜாதி வாரியான இடஒதுக்கீடு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இப்போ இந்த நிலையிலே இந்த இடஒதுக்கீடின் ஊடாகவே ஜாதியற்றோருக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் பொழுது நாம் யாரை ஜாதியற்றோர் என்று வரு வரையறுக்கிறோம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான விஷயமாகும். ஏனென்றால் B O C, B C, O B C, S C, S T என்று பல்வேறு வகைப்படுத்தப்பட்ட பிரிவுகளில் நாம் புதிதாக ஒன்றை அதில் அதில் சேர்க்க கோரிக்கை வைக்கிறோம். அதாவது நான் நான் கே நோ கேஸ்ட், அதாவது நான் கேஸ்ட் என்சி என்ற ஒரு பிரிவை சேர்க்க வேண்டும். அதுவும் குறிப்பாக அதனை வந்து எஸ்சி அந்த ஓபிசிக்கு இடையிலே அந்த மட்டத்தில் இந்த என்சிக்கான இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் நம்முடைய கோரிக்கை. இப்போ அப்படி சொல்லும் பொழுது யாரை ஜாதியற்றோர் என்று சொல்கிறோம் என்றால் தெளிவான வரையறையாக நாங்கள் முன்வைப்பது இருவேறு ஜாதிகளுக்கு இடையே இருவேறு ஜாதிகள், ஆண் பெண் இருவேறு ஜாதிகளாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளை ஜாதியற்றோர் என்று அறிவிக்க வேண்டும். அதுதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய வரையறை. ஏன்னா இயல்பாகவே இருவேறு ஜாதிகளுக்கு இடையில் இருந்த பிறந்த குழந்தைகள் வந்து அவங்களுக்கு எந்த ஜாதியும் கிடையாது. இன்றைக்கு நடைமுறையில் வந்து ஏதோ ஒரு ஜாதியை கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு ஜாதி பெயரை கொடுத்து அவர்களை பள்ளிகளுக்கு கல்லூரியில் படிக்கவும் மற்ற இந்த சமூக நலத்திட்டங்கள் சமூகத்தில் இங்கே இரு செயல்படுவதற்கான வாழ்வதற்கான ஒரு அடிப்படையாக மாறிவிட்ட நிலையில் ஏதோ ஒரு ஜாதி பெயரை அவர்கள் தந்தையினுடைய ஜாதியோ தாயினுடைய தாயினுடைய ஜாதியோ போட்டு அவர்களை ஒரு ஜாதிக்குள்ளே கொண்டு போய் அடைத்து விடுகின்றனர். இந்த இயல்பாக நடக்கிறது. கடந்த ஐம்பது அறுபது வருடங்களாக திட்டமிட்டு நடக்கப்பட்ட நடத்தப்பட்ட இயக்கங்களால் நடத்தப்பட்ட ஜாதி <clears throat> மறுப்பு திருமணங்களும் சரி, இயல்பாக தன்னியல்பாக ஆங்காங்கே நடக்கக்கூடிய கலப்பு திருமணங்களும் சரி, அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அடுத்த கட்டத்தில் ஏதோ ஜாதிக்கு ஜாதிகளுடைய அடையாளத்தோடு தான் அவர்கள் இந்த சமூகத்தில் வாழ வேண்டிய நிர்பந்தம் என்பது இருக்கிறது. அப்போ இதை மாற்றுவதற்கு அப்போ இந்த கலப்பு திருமணத்தால் உண்மையிலேயே இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல விளைவு கிடைக்க வேண்டுமென்றால் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளை ஜாதியற்றோர் என்ற ஒரு பிரிவாக அறிவிப்பதன் மூலம்தான் ஒரு ஜாதியற்ற சமூகம் உருவாக முடியும். இப்போ இந்த தெளிவான வரையறையை முன்வைப்பதன் மூலம்தான் இடஒதுக்கீட்டுக்கான கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். ஏன்னா இடஒதுக்கீடு என்பது அதனுடைய சாராம்சமாக இன்றைய இன்றைக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடுடைய சாராம்சம்னா ஜாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டால் சொல்ல வேண்டுமென்றால் பிறப்பின் அடிப்படையில் இடஒதுக்கீடு. ஒரு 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 குழந்தை பிறக்கிறது என்றால் அவர்களுடைய தந்தை யார், தாய் யார், எந்த ஜாதியைச் சேர்ந்தவர்கள் என்பதுதான் அந்த குழந்தையினுடைய ஜாதியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ பிறப்பின் அடிப்படையில் தான் இங்கே ஜாதி என்பது நடைமுறையில் உள்ளது, வாழ்ந்து வருகிறது. அப்போ அதே அந்த பிறப்பின் அடிப்படையில் தான் இந்த நம்ம ஜாதியற்றோருக்கான வரையறையும் முன்வைக்கிறோம். இருவேறு ஜாதி ஆண் பெண்களிடையே பிறக்கக்கூடியவர்கள் தான் ஜாதியற்றவர்கள். இங்கே அந்த வரையறை என்பது பிறப்பின் அடிப்படையில் தான். அப்போ பிறப்பின் அடிப்படையிலான இடஒதுக்கீடு கோரிக்கையில் அந்த வரிசைகளில் ஜாதியற்றோருக்கான இடஒதுக்கீடும் கோருவதற்கு எல்லா தகுதியும் உண்டு. மற்ற ஒரு இடஒதுக்கீடுகள்லாம் இருவேறு ஜாதிகளுக்கு இடையிலான பிறந்த ஒரே ஜாதிக்கு இடையிலான பிறந்த குழந்தைகள் அவர்களுக்கான இடஒதுக்கீடு என்ற அளவில் அந்த பிரிவுகள் சொல்லப்போனால் எஸ்சி, எஸ்டி, ஓசி, பிசி எல்லாமே அதே வகையில் இதில் அந்த மாற்றம் என்பது ஒன்றே ஒன்று தான். இவர்களை ஜாதி அற்றோர் என்று அறிவிக்கணும் என்று சொல்கிறோமே தவிர மற்றபடி இதுவும் வந்து பிறப்பின் அடிப்படையிலான இடஒதுக்கீடு தான். அதனுடைய தன்மையை நாம் மாற்றப் போவதில்லை. ஆனால் இப்போ சமீபத்தில் இதற்கான வரையறைகளை குழப்பும் விதமாக சில விளக்கங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அது குறிப்பாக என்னென்னா, யாரை ஜாதியற்றோர் என்று சொல்லுவோம் சொல்லு சொல்லுவது என்று வரையறுக்கும் பொழுது கலப்பு திருமணம் செய்தவர்களையும் ஜாதியற்றோர் என்று அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறார்கள். இப்போ இது வந்து ஒரு முரணான விஷயம். இப்போ ஒரு ஒருத்தனை ஜாதியில் இருக்கிறான், ஜாதியற்றவனாக இருக்கிறான் என்பதை தீர்மானிக்கக்கூடியது பிறப்பு தானே தவிர, அது வந்து தத்துவார்த்த ரீதியாக அது தவறு, அது மாற்றப்பட வேண்டும் என்றால் அடிப்படை தத்துவம், அதுக்கு நம்ம அது அதற்கான விளக்கங்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் இன்றைய ஜாதிய சமூகத்தில், ஜாதி இறுகிப்போன சமூகத்தில், பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லா விஷயங்களிலும் ஜாதி ஊடுருவி இருக்கக்கூடிய சமூகத்தில், ஜாதியால் தீண்டாமை தீண்டாமைக்கு உட்பட்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை மறுக்கப்பட்டு வளர்ச்சி மறுக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில், இடஒதுக்கீடு அவசியம் என்ற சூழலில் நாம் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இதே இந்த வரையறை வந்து ஜாதியற்றோருக்கான வரையறை என்பதும் பிறப்பின் அடிப்படையில் தான் வைக்கப்பட வேண்டுமே தவிர வே திருமணத்தின் அடிப்படையில், அதாவது ஒருத்தன் வந்து யாரோ ஒருவர் க கலப்பு திருமணம் செய்து கொண்டார்னா அவர்களை வந்து ஜாதியற்றோர்னு அறிவிக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல அதை தீர்மானிக்கக்கூடிய விஷயம் என்பது திருமணம். அப்போ திரு ஒரு திருமணம் செய்வதன் மூலம் ஒருத்தர் ஜாதியற்றோராக மாற முடியுமா? ஆனால் அது வந்து ஒரு கற்பனை ரீதியான வரையறை தான். ஏன்னா ஒருத்தர் திருமணம் செய்யலாம், செய்யாமலே கூட இருக்கலாம். அப்போ திருமணம் செய்து விவாகரத்து வாங்கலாம். இப்போ இந்த மாதிரி பல்வேறு சூழல் இருக்குது. திருமணம் என்பது ஒரு வாழ்க்கையிலும் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் வெவ்வேறு விதமாக வரக்கூடிய ஒன்று. அப்போ இந்த திருமணம் என்ற அடிப்படையில் ஒருத்தரை வந்து ஜாதியற்றோர் என்று அறிவிக்க வேண்டும் என்பது ஒரு சரியான வரையறை அல்ல. ஏன்னா இரண்டாவது கலப்பு திருமணம் செய்த இந்த கலப்பு திருமணம் செய்த அவர்களை திருமணம் ஜாதியற்றோர் என்று அறிவிக்கிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ கலப்பு திருமணம் என்பது இருவேறு ஜாதிகளுக்கு இடையிலான திருமணத்தை தான் நம்ம கலப்பு திருமணம் என்றே சொல்கிறோம். ரெண்டு பேரும் ஒரே ஜாதியாக இருந்தால் இங்கே ஜாதியற்றோராக இருந்தால் அது கலப்பு திருமணம்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது ஒரு ஜாதியற்ற திருமணம் தான். அதுதான் உண்மையிலேயே திருமணமாக இருக்க முடியும். அப்போ அது ஜாதியற்ற திருமணம்னு நம்ம சொல்கிறதில்ல, அது கலப்பு திருமணம் என்று தான் சொல்கிறோம்னு சொன்னால் சாதி மறுப்பு திருமணம். ரெண்டு சாதிகளும் தங்களுடைய ஜாதி வெவ்வேறு ஜாதியில் இருக்கவர்களை சேர்ந்து ஒரு திருமணத்தை நடத்தும் பொழுது அதை கலப்பு மணம் என்று சொல்கிறோம். அப்போ இயல்பிலேயே இருவேறு ஜாதியில் இருப்பதனால் தான் அந்த கலப்பு திருமணம் என்பது வரையறையே அங்கே வருகிறது. அப்போ அவர்களை போய் ஜாதியற்றவர்கள் என்று அறிவிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அதனால் ஜாதி ஜாதி கலப்பு திருமணம், ஜாதி மறுப்பு திருமணம் திருமணம் செய்தவர்கள் அவர்களுக்கான முன்னுரிமைகளை, சலுகைகளை இந்த சமூகத்தில் கோரலாம், கோர வேண்டும். ஏன்னா அவர்களுக்கு குறிப்பாக மற்ற திருமணங்களுக்கும் அதற்கும் ஒரு நிறைய வேறுபாடுகள் இருக்குது. சமூக வாழ்வில், நடைமுறை வாழ்விலே அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள், பிரத்யேகமான சிக்கல்கள் உண்டு வாழ்க்கையில். அப்போ அதனால் அவர்களுக்கு தனி சலுகை வழங்க வேண்டும், வேலைவாய்ப்புகளில் முன்னுரிமை வழங்க வேண்டும். எப்படி இந்த முன்னாள் இராணுவத்தினர், விதவைகள், கணவனால் கைவிடப்படும், இந்த மாதிரி பல்வேறு வகையில் முன்னுரிமை அளிப்பார்கள். அந்த வகையில் வந்து கலப்பு திருமணம் செய்து கொண்டவருக்கான முன்னுரிமைகள் கோரலாம். அவர்கள் செய்வது அவர்கள் திருமணம் செய்யும் பொழுது அதற்கான சலுகைகள் கோரலாம். அதற்கான திட்டங்கள் ஏற்கனவே நடைமுறையில் இருந்து வருகிறது. கலப்பு மணம் செய்தவர்களுக்கான உதவித்தொகையெல்லாம் அந்த விஷயங்களில் வந்து அதற்கு கூடுதலான கோரிக்கைகளையோ சலுகைகளையோ நாம் கோரலாம். அது கோர வேண்டும், அது அவசியம். அவர்களுக்கான பாதுகாப்பை கோர வேண்டும், அவர்களுக்கான வாழ்க்கைக்கான உத்தரவாதத்தை கோர வேண்டும், மற்ற அவர்களுக்கு இந்த கடன் தொகை வழங்குவதெல்லாம் வந்து ஒரு சலுகை காட்ட வேண்டும். இதெல்லாம் நாம் கோரிக்கை வைக்கக்கூடிய விஷயங்கள் தான், அது அவசியம்தான். ஆனால் அவர்களை இட ஜாதியற்றவர்கள் என்று அறிவிக்க வேண்டும் அப்படி அதுக்காக அப்போ ஜாதியற்றுனா அவர் அது வரைக்கும் ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருப்பார், அவருக்கு அப்புறம் ஜாதியற்றோர் ஒரு சர்டிஃபிகேட் வரணும். அப்போ இது வந்து ஒரு கற்பனா ரீதியாக ஒருத்தரை வந்து ஜாதி உள்ளவர், ஜாதி உள்ளவர், ஜாதியற்றவர் என்ற வரையறைக்கு இட்டு செல்கிறது. அப்போ அந்த வரையறை என்பது நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இயல்பாக இந்த சட்டங்கள், இங்கே இருக்கக்கூடிய சட்டங்கள் சமூக ரீதியான ஜாதி ரீதியான சட்டங்களுக்கு அது ஏற்புடையதாக அல்ல. எனவே நம்ம இந்த வரையறை தெளிவாக சாதியற்றோர் என்பவர்கள் யார் என்றால் கலப்பு திருமண தம்பதியினருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் தான் ஜாதியற்றோர் என்பதை நாம் தெளிவாக முன்வைக்க வேண்டும். அவர்களை அவர்களை என்சி என்ற ஒரு பிரிவாக வகைப்படுத்தி அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அந்த அதற்கான ஏற்பாடுகளை இந்த ச அரசு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கலாம். இது இன்னும் கூட என்ன சிலர் வந்து இந்த ஜாதியற்றோர் என்ற கோரிக்கையை குறிப்பிடும் பொழுது, இல்லை நான் ஒருத்தர் வந்து நம்ம ஜாதியற்றோர்னு விரும்பினாலே ஜாதியற்றோர் என்று அறிவிச்சுக்கலாம், அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்கள அறிவிக்கணும் அப்படி என்பது அது முற்றிலும் ஒரு கற்பனைவாத ஒரு விஷயந்தான். அப்புறம் ஒரு மனிதன் வந்து தன்னை வந்து நான் சாதியிலே நினச்சிக்கிட்டேன், நான் அனைத்து ஜாதியையும் சமமாக நடத்துகிறேன், அல்ல அந்த மாதிரியான ஒரு அரசு கட்சிகளில் இருக்கேன், ஒரு இயக்கங்களில் இருக்கேன், நான் ஜாதியற்றவன் தான் என்று அரசு இங்கே இருக்கக்கூடிய வரையறைப்படி, இடஒதுக்கீடுடைய வரையறைப்படி அறிவிக்க முடியாது. ஜாதியற்ற சிந்தனை யாருக்கு வேண்டாம் இருக்கலாம், அவர்கள் கலப்பு திருமணம் பண்ண செய்தவர்கள் தான் என்ற அவசியம் இல்லை. எல்லோருக்கும் இருக்கும். இயக்க தொடர்புடையவர்கள், இயக்கத்தில் தொடர்புள்ளாதவர்கள் கூட வந்து ஜாதியற்ற சிந்தனைகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதனுடைய அடிப்படையில், அந்த சிந்தனையினுடைய அடிப்படையில் வந்து அவருக்கு ஜாதியற்றோர் என்று அவர்களை அழைக்க வேண்டும் என்பது முற்றிலும் ஒரு கற்பனாவாத வரையறை. அப்போ அந்த இங்கே இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு வரையறை அந்த கற்பனா வரையறைகள் இல்லை, அது தெளிவான வரையறை முன்வைக்கிறது. அது பிறப்பின் அடிப்படையில் தான். அப்போ நீங்கள் என்ன சிந்திச்சாலும் இங்கே ஜாதியற்ற சிந்தனைகள் இருக்கலாம். அது அது அந்த சிந்தனை வளர வேண்டும் என்று எத்தனையோ தலைவர்கள், போராட்ட போராட்டக்காரர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் எந்த காலத்திலும் அவர்கள் ஜாதியற்றவர்களாக மாற மாறவில்லை. சொல்லப்போனால் அவங்க அந்த வரையறைக்கு உள்ளே வரலை. அவங்க என்ன செய்தாலும் இந்த சமூகம் வந்து அவங்களை ஒரு ஜாதிய ஒரு முத்திரையோடு தான் பார்க்கிறது. என்ன, அவர்கள் இறக்கும் வரை, போராட்ட களத்தில் இருக்கும் வரை அவர்கள் ஒரு ஜாதியற்ற நடவடிக்கைகளெல்லாம் கூட ஈடுபட்டிருப்பார்கள். ஜாதி ஒழிப்பிற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பார்கள். அதில் கூடுதல் குறைவாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் இந்த சமூகம் வந்து இந்த ஜாதிய ஜாதி சிந்தனைகளுடைய சமூகம் அவர்களை ஒரு ஜாதி அடையாளத்தோடு தான் பார்க்கிறதுக்கு நமக்கு ஏறத்தாழ நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. பாரதியாரிலிருந்து, பெரியாரிலிருந்து, மற்ற அனைத்து தலைவர்களும், காமராஜர், கருணாநிதி, எந்த தலைவர்களாக இருந்தாலும் சரி, அப்போ எந்த கட்சிகள் இருந்தாலும் கூட சரி, அவர்கள் அந்த ஜாதி அடையாளத்தை அடைய இறுதி வரை அவர்களால் அழிக்க முடியவில்லை. மக்கள் அப்படி தான் பார்க்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு சிந்தனை போக்கும் ஒரு வரையறையும் வாழ்க்கை முறையும் இங்கு இருக்கிறது. அதுவரை அப்படி தான் இருக்கும். அப்போ அது நீண்ட நெடிய போக்கு அந்த நிலைகள்லாம் மாறுவதற்கு நம்ம இப்போ தற்காலிகமாக உடனடி தீர்வாக நம்ம இந்த இந்த ஜாதிய சிந்தனையை மாற்றுவதற்கு கலப்பு மணம் அதிகமாக பெருக வேண்டும் என்பதை முன்வைக்கிறோம். அது நடந்து வருகிறது. அதில் பல போராட்டங்கள் இருக்கிறது. இப்போ சில கொ கொலைகள் வரை கூட, ஆவண ஆணவ படுகொலைகள் வரை கூட செல்கிறது. எல்லா விஷயங்களும் நடக்கிறது. அப்போ இதனூடாக நம்ம என்ன சாதித்தோம் அப்படின்னு பார்த்தா, இன்னும் அந்த ஜாதி சிந்தனைகள் மேலோங்குவதும் இன்னும் ஜாதி அடையாளத்தோடு இருப்பதும் தான் இன்னும் அதிகரித்து வருகிறது. அப்போ இதற்கு ஒரு அடி ஒரு ஆரம்ப புள்ளியாக கலப்பு திருமணத்தை அடுத்து அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளை ஜாதியற்றோர் என்று அறிவிக்க வேண்டும். அதுதான் அவர்கள் அந்த பிரிவுக்கான சரியான வரையறை என்பதை நாம் சரியாக வரையறுத்து சரியான கோரிக்கையாக முன்வைக்கும் பொழுது மட்டும்தான் அது வந்து ஒரு சட்ட ரீதியாக மாற்றப்படவோ இந்த சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவோ ஒரு அடிப்படையாக இருக்கும். எனவே அந்த கோரிக்கையில் வந்து அந்த கோரிக்கை குழப்பும் வண்ணம் அதை நீர்த்து போக செய்கிற வண்ணம் அந்த வரையறைகளை வந்து தங்களுடைய கருத்துக்கேற்ப சிந்தனா ரீதியாக கற்பனா ரீதியான வரையறைகளை முன்வைப்பது என்பது அந்த கோரிக்கையை வந்து ஒரு பலம் இல்லாமல் நீர்த்து போக செய்வதில் தான் முடியும். எனவே எங்களுடைய கோரிக்கை என்பது இதுதான். இந்த ஜாதியற்றோருக்கான இடஒதுக்கீடு என்ற கோரிக்கையில் ஜாதியற்றோர் என்பவர் யார் என்பதில் நாம் தெளிவாக இரு ஜாதி கலப்பு திருமணம், இருவேறு ஜாதிகளுடைய கலப்பு மணம், அவர்களுக்கு பிறந்தக்கூடிய குழந்தைகள் மட்டும்தான் ஜாதியற்றோர் என்று இந்த ஒரு பிரிவாக மாற்றப்பட முடியும். அவர்களுக்கு இடஒதுக்கீடு என்பது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் தனியாக ஒரு ஜாதியற்ற சமூக ஜாதியற்ற சமூகத்துக்கான ஒரு அடிப்படையை நம்ம விட முடியும். அதற்கான பணிகளில் அதற்கான கோரிக்கையை ஆதரிப்பதிலும் கலப்பு மணங்களை ஆதரிப்பதன் மூலம்தான் நம்ம ஜாதியற்ற சிந்தனைகளாக நாம் சிந்தனை உடையவர்களாக நாம் காட்டிக்கொள்வதற்கு நாம் நடைமுறையில் உண்மையிலேயே ஜாதியற்ற சிந்தனையை நம்முடைய வைத்திருக்கிறோம் என்றால் இந்த கோரிக்கைகளுக்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து நம்ம ஜாதியற்ற சிந்தனை உள்ளவனாக கூட காட்டிக்கொள்ளலாம். இல்லாட்டி வெறுமனே நான் ஜாதியை பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்வதெல்லாம் அது யாரும் எளிதாக சொல்லிடலாம். ஜாதியற்ற சிந்தனை உனக்கு இருக்கிறது என்றால், இந்த இயக்கங்களுக்கு இருக்கிறது என்றால், இந்த கட்சிகளுக்கு இருக்கிறது என்றால், அவர்கள் செய்ய வேண்டிய பணி என்பது நடைமுறையில் அதை நிரூபிக்கப்பட வேண்டும் என்றால் இங்கு கலப்பு மணங்களை ஊக்குவிக்க வேண்டும். கலப்பு மணங்கள் பிறந்த குழந்தைகளை ஜாதியற்ற என்று அறிவிப்பதற்கான போராட்டத்தில் கோரிக்கையில் துணை நிற்க வேண்டும். அதுதான் அவர்களை வந்து ஜாதியற்ற சிந்தனையை உடையவர்களாக அடையாளப்படுத்தும். அது நடைமுறை ரீதியான போராட்டங்களில் தான் அந்த சிந்தனை மாற முடியும். அப்படி மாறுவதனால் மட்டும் உடனே இந்த சமூகத்தில் அந்த ச ஒரு நபரை ஜாதி இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அது அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த போராட்டத்தினூட தான் இந்த சமூகத்தை மாற்றத்தை முடி மாற்றத்தை கொண்டு போக முடியும். அப்போ அந்த நடவடிக்கைகள் நேரடியாக ஈடுபடு ஈடுபடுவதன் மூலம்தான் வந்து நாம் ஜாதியற்ற சிந்தனைகளை மார்க்சிய அடிப்படையில் வர்க்க ரீதியாக இந்த சமூகத்தை பார்க்க வேண்டும். ஒரு தனி மனிதனை அவனுடைய தன் வாழ்வதற்கான தேவைகளை எப்படி பூர்த்தி செய்து கொள்கிறான் என்ற அடிப்படையில் தான் அவன் அடையாளம் காண வேண்டும். ஒரு விவசாயி, தொழிலாளி, அவன் செய்யக்கூடிய தொழில் என்ன என்ற அடிப்படையில் அடையாளம் காண வேண்டும் என்ற நிலைக்கு அதுதான் கொண்டு செல்லுமே தவிர, வெறுமே கற்பனா ரீதியாக நாம் வந்து இந்த ஜாதியற்றவர்கள் என்று வெறுமே சொல்லிக்கொள்வதால் மட்டும், ஜாதியற்ற சிந்தனை உடையவர்கள் என்று சொல்லிக்கொள்வதால் மட்டும் எந்த மாற்றம் இந்த சமூகத்தில் நிகழப்போவதில்லை. அதை நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டோம் இந்த சமூகத்தில். எனவே இன்றைய அரசியல் சூழலில் பாட்டாளி வர்க்கமாக இந்த சமூகத்தில் வர்க்க ஒடுக்குமுறைகளை எதிர்கொள்வதற்கான ஒரு தடையாகவும், ஒரு இன விடுதலைக்காக, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு தமிழக மக்கள் விடுதலைக்காக, இந்தியாவிலுடைய பல்வேறு தேசிய இன போராட்டங்கள் விடுதலைக்காக, தே போராட்டங்கள் வெற்றிக்காக, இதில் எல்லா இதிலும் வந்து தடையாக இருப்பது இங்கே இருக்கக்கூடிய இந்த ஜாதிய பிரச்சனை ஒரு மிகப்பெரிய ஒரு தடை. அது வந்து மக்களை எளிதாக ஜாதி ரீதியாக பிரித்து அவர்களை மோத விடுகிறது. இன்னும் குறிப்பாக தீண்டாமை என்ற ஒரு பெரிய கொடுமை மக்களை எளிதாக இரண்டு பிரிவாக பிரித்து எந்த விஷயத்திலும் இணைந்து போர விடாமல் போராட விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு பெரிய சதியாக இந்த ஜாதி இருக்கிறது. அதற்கு நாம் ஸ்தூலமான கோரிக்கைகளை, ஸ்தூலமான தெளிவான வரையறையை முன்வைத்து போராடாமல் அதில் எந்த எந்த அளவும் கூட நம்ம ஒரு முன்னெடுத்த ஒரு அடியை வைக்க இயலாது. எனவே இந்த அடிப்படையில் இந்த கோரிக்கையை வந்து அனைவரும் ஆதரிக்க வேண்டும். அதற்கான போராட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும், அந்த கருத்துக்களை கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் குறிப்பாக இன்றைக்கு ஜாதிய ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்ற கோரிக்கை ஜாதி சங்கங்கள் மட்டுமில்லாமல் அனைத்து கட்சிகளுமே அதை முன்வைத்து வருகின்றன. அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்ற கோரிக்கை பொழுது, அப்படி ஒரு கணக்கெடுப்பு நிகழும் பொழுது கூடவே ஜாதி ஜாதியற்ற திருமணங்கள் செய்தவர், சொல்லப்போனால் கலப்பு திருமணம் செய்தவர்களுடைய எண்ணிக்கையும் அவர்களுடைய குழந்தைகளின் எண்ணிக்கையும் கணக்கெடுப்பு செய்ய வேண்டும். அது அது எந்த அளவுக்கு இந்த சமூகத்தில் எத்தனை சதவீதம் அவர் இருக்கிறார்கள் என்பதையும் கணக்கில் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இணைத்து நாம் முன்வைக்கிறோம். எனவே இந்த கணக்கெடுப்பு நடக்கக்கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்பு நிகழ்ந்தால் அந்த கணக்கெடுப்பின் பொழுது இந்த ஜாதியற்றோருடைய எண்ணிக்கையும் சேர்த்து கணக்கெடுக்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கையையும் மற்ற முற்போக்கான இயக்கங்கள் இந்த சமூக மாற்ற சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், சமூகத்தை ஜனநாயகப்படுத்த வேண்டும், சமூகத்தை ஒரு சமதர்ம ஒரு சமூகமாக மாற்ற வேண்டும் என்ற கனவு காண்பவர்கள் இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைப்பது என்பது இந்த சமூக மாற்றத்துக்கான தளத்தை ஒரு ஜனநாயகப்படுத்தும் என்று நினைக்கிறோம். இந்த இதன் மீதான எந்த விவாதங்கள் இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு விவாதிக்கலாம். மேற்கொண்டு இதனை ஒரு கோரிக்கை வென்று வெல்லக்கூடிய அளவிற்காக இந்த கருத்தை எடுத்து செல்ல வேண்டியது அனைத்து சமூக சமூக போராட்டத்திற்கு போராட்டக்காரர்களுடைய கடமை. இன்னும் சொல்லப்போனால் அறிவியல் பூர்வமாக இந்த விஞ்ஞ இந்த சமூகத்தை ஆராய வேண்டும், அதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்களுடைய முக்கியமான ஒரு கடமை. மற்ற அனைத்து ச ச அரசியல், பொருளாதார, கலாச்சார அனைத்து தளங்களிலும் போராடக்கூடிய அதே சமயத்தில் இந்த கலாச்சாரத்தை நடவடிக்கையில் ஜாதி எதிர்ப்புக்கான களத்தில் இந்த கோரிக்கையினை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்பதை உங்களுக்கு கோரிக்கையாக வைத்து இந்த இந்த பகுதியை முடிக்கிறேன். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு தலைப்பில் சந்திப்போம்.